அரசவை.
வாழிக மன்னா! இசைப்பாணர் ஒருவர் உங்களைக் காண வழியில் காத்திருக்கிறார்.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
கொல்லிமலை கொச்சவா கொடைத்திற கோமலே நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணியெங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக. வளரட்டும் தமிழ்த் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம்?
வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டில் பூனை உறங்குகிறது.
உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறதே.
உணவின்றி நீரில்லாது மெலிந்து கிடக்கிற பிள்ளைகளே காற்றை உண்டு கண்ணீர் உயிரை தேக்கியபடி இருக்கின்றன.
கலக்கம் வேண்டாம் பாணரே. உம் வறுமையைப் போக்குவது என் பொறுப்பு.
மரம் வளர்த்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயரை துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே, வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள்.
தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக. அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளைப் பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
தங்கள் ஆணைப்படி அனைத்தும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமை அவசரம் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உமது குற்ற புகழ் கொடை பண்பு ஓங்குக.
போய் வாரும் பாணரே.
முடியல.
நீரும் உம் சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க.
வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க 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 நீவீர் வாழ்க.